அனைவருக்கும் வணக்கம். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருது, கர்ம வீரரே எங்கள் காமராஜரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருது, கர்ம வீரரே எங்கள் காமராஜரே. மத்தியான சோத்தைத்தான் மறந்தும் தின்னதுல, மத்தியான சோத்தைத்தான் மறந்தும் தின்னதுல, கலர் கலராய் அமிர்தமாக கிடைக்குது சோறு, கலர் கலராய் அமிர்தமாக கிடைக்குது. புத்தகத்தோட தூக்கியே சுமையனுக்கு சுகமையா, புத்தக சுமைய தூக்கியே சுமையனுக்கு சுமையா. புத்தக புத்தகத்தோட ஜாமின்றி புதுசு புதுசா திட்டங்களா, புத்தகத்தோட ஜாமின்றி புதுசு புதுசா நிறுத்தங்களா. அதை குளிர குளிர ஏங்கி ஏங்கி அழுகிறேன், நான் குளிர குளிர ஏங்கி ஏங்கி அழுகிறேன். ஆளு மட்டும் உயரமில்ல, ஆளுமையும் உயரம்தான். ஆளு மட்டும் உயரமில்ல, ஆளுமையும் உயரம்தான். இந்த கருப்பான தங்கத்துக்கு கதிர வேட்டி ரெண்டு தான். அந்த கருப்பான தங்கத்துக்கு கதிர வேட்டி ரெண்டு தான். நன்றி, வணக்கம்.